பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் பெரிய வெள்ளி. ஆண்டவர் நமக்காக தனது உயிரை கொடுத்த இந்த நாளை நாம் மிகுந்த துக்கத்துடன் கொண்டாடுகின்ற விதமாக கல்வாரி வெறுமையாக காட்சியளிக்கின்றது என்பதை மனதில் கொண்டு இன்றைய தினம் திரு அவை திருப்பலியை நிறைவேற்றவில்லை. மாறாக ஆண்டவர் நமக்காகப்பட்ட பாடுகளை தியானிக்க நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. இன்றைய நாள் முழுவதும் நமது கண்கள் சிலுவையை அடிக்கடி உற்று பார்க்கின்றது. இந்த சிலுவை இந்த நாள் முழுவதும் நம் கண்களில் பல வடிவில் தோன்றி மறைந்து கொண்டிருக்கின்றது. இந்த சிலுவையில் ஆண்டவர் இயேசு நமக்காக கற்றுத்தந்த இந்த பாடத்தை நாம் நமதாக்கிக் கொள்ள இந்த நாள் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. நேற்றைய தினம் ஆண்டவர் இந்த இரா உணவு விருந்தை முடித்து அதற்கு பின் நடந்த நிகழ்வுகளை நாம் சிந்தித்து பார்க்கின்றோம். இயேசு தன்னுடன் தனது சீடர்களை கெஸ்தமனி தோட்டத்திற்கு அழைத்து செல்கின்றார். இவ்வாறு அழைத்து சென்ற இயேசு தனது சீடர்களை தன்னுடன் விழித்திருந்து ஜெபிக்க அழைப்பு கொடுக்கின்றார். என்னோடு விழித்திருந்து ஜெபியுங்கள், எனது ஆன்மா ஆழ்துயர் கண் கொண்டுள்ளது என்று சொல்லி துன்ப வேளையில் ஆண்டவர் தன்னுடன் தனது சீடர்களும் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி அழைப்பு கொடுக்கின்றார். அப்பதான் இயேசு சற்று அப்பால் சென்று, தந்தையே, கூடுமானால் இந்த துன்பக்களம் என்னை விட்டு அகலட்டும் என்று சொல்லி ஜெபிக்கின்றார். இயேசுவும் இந்த துன்பம் துயரம் இவற்றை கண்டு கூடுமானால் அகலட்டும் என்று சொன்னவர், ஆனால் உம் விருப்பப்படி நடக்கட்டும், உம் திருவுளப்படி நடக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கின்றார். வந்து பார்க்குறார், சீடர்களெல்லாம் தூக்க மயக்கத்தில் தூங்கினுக்கிறாங்க, ஜெபிக்கலை. ஒரு மணி நேரம் கூட உங்களால் விழித்திருந்து ஜெபிக்க முடியாதா?
மீண்டும் ஆண்டவர் இயேசு அவர்களை ஜெபிக்க அழைக்கின்றார். ஒரு முறை அல்ல, ரெண்டு முறை அல்ல, மூன்று முறை ஆண்டவர் இயேசு ஜெபியுங்கள் என்று சொல்லி ஜெபிக்க ஆண்டவர் அழைக்கின்றார். பிரியமானவர்களே, இன்னைக்கு நமக்கு முதல் பாடமாக ஆண்டவர் தருவது, துன்ப வேளையில் நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க. நம்முடைய வாழ்வில் வரும் எல்லா விதமான துன்பங்கள் மத்தியிலும் இறைவனோடு இணைந்து ஜெபிக்க, இறைவனை நோக்கி ஜெபிக்க நமக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. இவ்வாறு ஜெபிக்கின்ற போது, ஆண்டவரே, இந்த துன்பத்தை, இந்த சோதனையை, இந்த இடர்பாடுகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன், உமது திருவுளம் நடக்கட்டும் என்று சொல்லி நாம் இறைவனை நோக்கி ஜெபிக்க நமக்கு அழைப்பு கொடுக்கப்படுகின்றது. அப்புறம் நம்ம பார்க்கிறோம், யோவான் எழுதிய நற்செய்தியில் இன்றைய தினம் நாம் வாசிக்க கேட்கின்றோம். ஆண்டவர் அங்கு அந்த துன்ப வேளையில் ஜெபிக்கின்ற போது அவரை காட்டி கொடுக்க அவர்கள் இந்த தோட்டத்திற்கு அவரை தேடி வருகிறார்கள். அன்னை தெரேசா வாழ்ந்தபோது அன்னை தெரேசாவை பற்றி அவரது வாழ்க்கையை, அவர் ஒவ்வொரு நாளும் செய்கின்ற காரியத்தை படம் பிடிக்க வேண்டும் என்று பிரபல இயக்குனர் அவங்ககிட்ட போய் பர்மிஷன் கேட்குறாரு. அப்போ அன்னை தெரேசாவும் சரின்னு சொல்கிறாங்க. அப்போ நாள் குறிக்கப்படுகிறது. அதிகாலை 5 மணிக்கு அன்னை தெரேசா ஜெபிப்பதற்காக சிற்றாலயத்திற்கு வருகிறார். அப்போ சிற்றாலயத்துக்கு வந்து காலடி வச்சது தான் எல்லா லைட்டையும் போடுறாங்க ஷூட்டிங்காக, எல்லாம் ஒரே பிரகாசமாக எரியுது. அன்னை தெரேசா அங்கு பயந்து அதிர்ச்சியில் சொல்கிறாங்க, நான் இயேசுகிட்ட நான் ஜெபிக்க வரேன், இயேசுகிட்ட நான் பேச வரேன், பல துன்பம் நிறைந்த சூழ்நிலையில் நான் இயேசுவோடு நான் பேசணும். இப்போ போயிட்டு இதெல்லாம் லைட்டெல்லாம் பிரகாசமாக போட்டுக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுங்க, இங்கேருந்து எல்லாரும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுப்புகிறாங்க. அப்போ அந்த டைரக்டர் என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையுமே அவங்க சொன்ன மாதிரி லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணுறாரு. ஒரே ஒரு சின்ன கேமரா மட்டும் அங்கே வச்சுட்டு வந்துடுறாங்க.
அப்போ அன்னை தெரேசா அங்கு ஜெபிக்கின்றார். அதிகாலையில் ஒவ்வொரு நாளும் வழக்கம் போல் ஜெபிக்கின்றார். தனது பணியை ஆண்டவர் இயேசுவுக்காக இந்த யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருந்தார்களோ, இறக்கும் தருவாயில் இருந்தார்களோ, அவங்கெல்லாம் போயிட்டு அவர் அந்த பணிவிடைய முக மலர்ச்சியோடு செய்கிறார். எங்கேயுமே இந்த ஷூட்டிங்காக அந்த லைட்டெல்லாம் எதுவும் போடலை. அந்த ஒரு கேமரா வச்சே அவங்களுக்கு தெரியாமலே எல்லாத்தையும் படம் பிடிச்சிக்கிட்டே வராங்க. அப்போ ஏறக்குறைய அந்த படத்தெல்லாம் ஓரளவுக்கு அவங்க கேமராவில் ஷூட் பண்ண அப்புறம் போட்டு பார்க்குறாங்க. என்ன ஆச்சரியம், அந்த பிரபல இயக்குனருக்கும் அந்த குழுவில் இருந்தவங்களுக்கும் அன்னை தெரேசா பிரகாசமாக அந்த லைட் வெளிச்சம் இல்லாமலே அவங்க அந்த கேமராவில் ஒவ்வொரு காட்சியும் அற்புதமாக பதிவாகி இருந்தது. அப்போ தான் அவங்க நினச்சாங்க, உண்மையிலே அவங்க கடவுளோடு ஒன்றித்து அவர்கள் கடவுளுக்காக எல்லாத்தையும் மன உவந்து செய்கிறாங்க. அவங்க ஷூட்டிங் பண்ணும்போது தான் பார்த்தாங்க, எவ்வளோ கஷ்டம் தெரியுமா இது, இதை சாதாரணமாலாம் யாரும் செய்ய முடியாது, இவ்வளோ துன்பமான இந்த வேலையை இந்த அன்னை தெரேசா செய்கிறார்களே. அப்போ தான் நினைச்சாங்க, தன்னை மறந்து பிறரை நினைத்து செயல்படுகிறவர். பிரியமானவர்களே, நாமும் இன்னைக்கு இயேசுவை அவர் நமக்காக பெற்று தந்த இந்த சிலுவை பாடுகளை தியானிக்கும் வேளையில் இயேசு தன்னை நமக்காக துறந்து நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தந்தையின் திருவுளத்தை ஒரு பாவமும் செய்யாதவர் தன்மேல் பாவத்தை சுமந்து கொண்டு சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றார். இதில் நம்ம தொடர்ந்து பார்க்கின்ற போது ஆண்டவர் இயேசுவை முத்தமிட்டு அங்கு யூதாஸ் காட்டி கொடுக்கிறான். அப்போ தான் இயேசு கேட்குறாரு, மண்ணுமகனை முத்தமிட்டா காட்டி கொடுக்கிற? ஆண்டவர் இயேசு இந்த பாடுகளை தாமே முன் சென்று அவர் இந்த பாடுகளை ஏற்றுக்கொள்கிறார். ஒத்தமைவு நற்செய்தியால் ஒவ்வொரு குருத்து ஞாயிறப்பையும் நம்ம பாடுகளை நாம் வாசிக்க கேட்கின்றோம். மத்தேயு, மார்க்கு, லூக்கா. இந்த யோவான் நற்செய்தியானது பெரிய வெள்ளி அன்று வாசிக்கப்படுகிறது. ஒத்தமைவு நற்செய்தியாளர்லேருந்து யோவான் இயேசுனுடைய பாடுகளை வேறு விதமாக அவர் கொண்டு செல்லுகிறார். இந்த யோவான் நற்செய்தியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம படித்ததில் இயேசு அவர் தரையில் விழுவது இருக்காது. 3 முறை தரையில் சிலுவையோடு இயேசு விழுந்தார் என்று மற்ற நற்செய்தியாளர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் யோவான் நற்செய்தியாளர் இந்த தரையில் விழறதெல்லாம் சொல்லலை. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, இந்த இயேசு யூதர்களின் அரசன் என்று குறிப்பிடுகின்றார். இந்த கயப்பா இந்த இயேசுவை பார்த்து கேட்கிறார், நீ யூதர்களின் அரசனா? அதே மாதிரி நீ அரசன் என்றால் உன்னையே நீ காப்பாற்றிக்கொள் என்று சொல்லுகின்றார். அப்பதான் ஆண்டவர் இயேசு சொன்ன, என் அரசு இவ்வுலக அரசை போன்றதல்ல. நான் எதற்காக வந்தேன்? உண்மைக்கு சான்று பகர வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் இயேசு, நான் உண்மையின் ஆட்சியை நிலைநாட்ட வந்த அரசர் என்று சொல்லுகின்றார். அதே மாதிரி பார்க்குறோம், அவருடைய சிலுவைக்கு மேலே யூதர்களின் அரசன் என்று எழுதி வைக்கப்படுகிறது, யோவான் நற்செய்தியில் சொல்லப்படுகிறது. அப்போ தான் அதை யூதர்களின் அரசன் நான் என்று சொன்னதாக மாற்றி எழுதுங்க அப்படின்ட்டு அங்கே சொல்லப்படுகிறது ஆளுநனுக்கு. அப்போ ஆளுநன் என்ன சொல்கிறான், நான் எழுதியது எழுதியது தான், யூதர்களின் அரசர் இயேசு என்று நான் எழுதியது எழுதியது தான் என்று சொல்லுகின்றான். இங்கே இயேசு சிலுவையிலிருந்து அவர் யோவான் நற்செய்தி பிரகாரம் உயர்த்தப்படுகிறார், மாட்சிப்படுத்தப்படுகிறார். பிரியமானவர்களே, நாமும் இந்த இயேசு என்னும் அரசரின் ஆட்சிக்கு உட்பட்ட பிள்ளைகளாக இருக்க அழைக்கப்படுகிறோம். உண்மைக்கு சான்று பகர, நீதியில் நிலைத்திருக்க, இறை ஆட்சியின் மதிப்பீடுகளின்படி நமது வாழ்வை அமைத்து கொள்ள, அன்பின் அரசர் இயேசுவின் பிள்ளைகளாக இருக்க நமக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. அதே மாதிரி இயேசு இந்த சிலுவையை சுமந்து செல்லுகிறார். அப்போ அந்த சிலுவையில் சுமந்து போகும்போது சிலுவையில் இருந்து கொண்டு இயேசு சொல்லும் வார்த்தைகள், அம்மா, இதோ உன் மகன், இவரே உம் தாய். யோவான் நற்செய்தியில் சிலுவையில் அடியில் நின்ற தம் தாயையும் அன்பு சீடரையும் பார்த்து ஆண்டவர் இயேசு கூறுகின்றார். இந்த அன்னை சிலுவை பாதையில் ஒவ்வொரு நிலையிலும் பின்தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றார். இறுதியில் சிலுவை அடியில் அன்னை மரியாள் நின்று கொண்டிருக்கின்றார்.
இந்த நிகழ்வை நம்ம ஆபிரகாமோடு ஒப்பிட்டு பார்க்கிறோம். அன்னை மரியாள ஆபிரகாம் அந்த முதிர்ந்த வயதில் கடவுள் அவருக்கு மகனை கொடுக்கிறார். ஆனால் கடவுள் என்ன பண்ணுறாரு, அந்த மகனைய நீ பலியாக கொடுக்கணும்னு கேட்குறார். ஆபிரகாமும் சரின்னு சொல்கிறார். சரின்னு சொன்னவர் மோரியா மலைக்கு அந்த ஈசாக்கை அழைச்சின்னு போகிறார் பலி கொடுப்பதற்காக. இங்கே அன்னை மரியாள் நம்பிக்கையின் தாய், அங்கு ஆபிரகாம் நம்பிக்கையின் தந்தை. கடவுள் தனக்கு கொடுத்த ஒரே மகனையும் பலியாக கொடுக்க அழைத்து செல்கின்றார். இங்கே அன்னை மரியாளும் ஆண்டவர் இயேசு ஒரே மகன், தனக்கு கொடுத்த அந்த ஒரே மகனை இதோ பலி கொடுக்க போகிறார்கள். அங்கு வேதனையில் துயரத்தில் அன்னை மரியாள் அங்கு செல்லுகின்றார். இங்கே மோரியா மலை, இங்கே இயேசு கல்வாரி மலை. மோரியா மலையில் கடவுள் என்ன பண்ணுறாரு, அந்த மகனை அங்கே பலியிட வேணாம், அவரே பலிப்பொருளை கொடுக்கிறார். இங்கே கல்வாரி மலையில் அன்னை மரியாள் உள்ளத்திலையும் நினச்சிருக்கலாம், தனது மகன் பலியிடுவதற்காக வேற பலிப்பொருளே தான் வரும்ன்ட்டு. ஆனால் இங்கு இயேசு தன்னையே பலியாக கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, அன்னை மரியாள் தனது உள்ளத்திலிருந்த எல்லா விதமான உணர்ச்சிகளையும் சுய கட்டுப்பாட்டோடு ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கின்றார். மாதாட்டேந்து அன்னை மரியாள்டேந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் சுய கட்டுப்பாடு. நமது வாழ்க்கையில் நமது வீடு, நமது வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுப்புவர் சுவர், அது எதுக்காக காம்பவுண்டு கட்டுறோம்? தேவையில்லாமல் யாரும் உள்ளே வரக்கூடாது, தேவையில்லாத தீமை நமது வீட்டிற்கு வரக்கூடாது, தீயது எதுவும் அணுகிவிடக்கூடாது. அது விலங்காக இருக்கலாம், பூச்சா இருக்கலாம், அல்லது வேற திருடர்களாக இருக்கலாம். அனைத்திலுமிருந்து பாதுகாத்து கொள்ள. அதே மாதிரி தான் கிறிஸ்துவர்களாகிய நமக்கும் அன்னை மரியாளை போன்று வாழ்வின் எத்தகைய நிலை வந்த போதும் நாம் ஆண்டவர் மீது கொண்டிருந்த நம்பிக்கையை இழந்து விடாமல் சுய கட்டுப்பாடு கொண்டவர்களாக நாம் இறைவனை சார்ந்திருக்க அழைக்கப்படுகிறோம். அடுத்தது ஆண்டவர் இயேசு சிலுவையிலிருந்து சொல்கிறாரு யோவானுடைய நற்செய்தியில், தாகமாய் இருக்கிறது. நம்முடைய உடலுக்கும் தாகம் ஏற்படுகிறது. நம்முடைய உடலுக்கு பல தாகங்கள் ஏற்படுகிறது. அந்த தாகத்தை நாம் பூர்த்தி செய்கின்றோம். ஒரு சிலருக்கு அதிகமாக சாதாரண தாகத்தை விட எல்லை கடந்த தாகம், உடலின் தாகம், வேட்கை மேற்கொள்கிறது. அதனால் நம்ம தாகத்தை தணிக்க நாம் எல்லை கடந்த விதத்தில் நாம் இந்த உலகை சார்ந்த செயல்களில் நாம் ஈடுபடுகிறோம். இங்கே பார்க்குறோம், இந்த தாகம் என்று சொல்லப்போன்று உள்ளத்தின் தாகம், ஆன்ம தாகம். நமது தாகம் இந்த ஆன்ம வாழ்விலே நாம் ஆண்டவரோடு இணைந்திருக்க, அன்பின் செயல்களை செய்ய நாம் தாகம் கொள்ள அழைக்கப்படுகிறோம். ஆனால் இந்த உலகத்தின் தாகம் என்ன? போசன பிரியம். போசன பிரியம் என்ன? அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது, அளவுக்கு அதிகமாக தீய செயலை செய்வது, அளவுக்கு அதிகமாக எது எதெல்லாம் நமக்கு ஒத்து வராதோ அதையெல்லாம் செய்வது. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், சின்ன பிள்ளைங்க ஒரு ஐஸ்கிரீம் பத்தாது, 2 ஐஸ்கிரீம் வேணும். ஒரு சில சமயம் சின்ன பிள்ளைங்க அடம் பிடிச்சு வாங்கும். தேவைக்கு அதிகமாக உண்பது. இப்போ தானே சாப்பிட்டேன், அப்புறம் என்ன ரெண்டாவது சாப்பாடு பத்தரைக்கெல்லாம் பசி எடுத்துக்கிட்டே இருக்கு. அதிகமாக சாப்பிட்டு கொண்டே இருப்பது. வீட்டில் சிக்கன் வாங்கி எல்லாருக்கும் பரிமாறுவது போல் கொடுத்தாலும் எனக்கு முழு சிக்கனும் வேணும், எனக்கு ஒரு பிளேட் சிக்கன் எனக்கு மட்டும்தான் வேணும். இப்படியெல்லாம் போசன பிரியம், இதுவும் பாவம். இந்த தாகம் நம் அனைவரையும் அழிவுக்கு இட்டு செல்லுகிறது. அதே மாதிரி இளைஞர்கள் மொபைல் ஃபோன், அதுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. நாலு ஃபுல்லாக மொபைலை நோண்டின்னு இருப்பது, எப்பொழுதும் இந்த சமூக வலைத்தளங்களிலேயே அதில் மூழ்கி அதனால் உடலை கெடுத்துக்கொள்வது, ஆன்மாவை கெடுத்துக்கொள்வது. இந்த தாகம், தீய தாகம் நம்மை அழிவுக்கு இட்டு செல்லும். இயேசு தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். நாம் ஆன்ம தாகம் கொள்ள அழைக்கப்படுகின்றோம். நமது ஆன்ம வாழ்வில் நல்லது செய்ய, அன்பை செய்ய, அதே போன்று நல்ல புண்ணியங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில் செய்ய நாம் தாகம் கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இறுதியாக எல்லாம் நிறைவேறிற்று என்று ஆண்டவர் இயேசு சொன்னார். எல்லாம் நிறைவேறிற்று. நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இயேசு செய்த எல்லாத்தையும் நம்ம நினைச்சு பார்க்கும்போது தன்னுடைய தந்தையின் விருப்பத்தை முழுமையாக நிறைவேறிவிட்ட அந்த நிம்மதியோடு தனது ஆன்மாவை தனது தந்தையிடம் ஒப்படைக்கின்றார்.
ஆண்டவர் இயேசு யார்கிட்ட ஒப்படைக்கிறாரு? தந்தையிடம் ஒப்படைக்கிறார். எல்லாம் நிறைவேற்று, நீ என்ன நினைத்தீரோ தந்தையே அதையெல்லாம் நான் நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒப்படைக்கின்றார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கொடுக்கப்பட்ட கடமை, நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற பல பொறுப்புகளை நாம் உண்மையிலேயே நம்ம முழுமையாக நிறைவேற்றமா? சோம்பேறித்தனம் நம்முடைய வாழ்க்கையில் நமது கடமையையும் பொறுப்பையும் செய்ய விடாமல் தடுக்கிறது. இயேசு எந்த விதத்திலும் சோம்பல் பட்டு அல்லது இதிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் விலகி செல்லவில்லை. துணிவுடன் தனக்கு கொடுக்கப்பட்ட தந்தையின் திருவுளத்தை அவர் நிறைவேற்றுகின்றார். நம்மளும் பிரியமானவர்களே, இன்றைய உலகத்தில் பார்க்குறோம், நம்ம எல்லாருக்குமே சோம்பேறித்தனம். காலையில் எழுந்திருக்கிறதுக்கு சோம்பேறித்தனம், சரியான நேரத்திற்கு சரியானவற்றை செய்து முடிப்பதில் சோம்பேறித்தனம். இன்னைக்கு வேணாம் நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு போஸ்ட்போண்டிங் மென்டாலிட்டி. சாத்தானுடைய சீக்ரெட் என்ன தெரியுமா? நாளைக்கு செஞ்சுக்கலாம், இன்னைக்கு படிக்க வேணாம் நாளைக்கு படிக்கலாம், இந்த வேலையை அடுத்த மாதம் செஞ்சுக்கலாம், அப்புறம் போய் பார்த்துக்கலாம். இதுதான் சாத்தானுடைய சீக்ரெட், மனிதர்களை பாவம் செய்ய. ஆனால் நம்ம பல சமயங்களில் சோம்பேறிகளாக இருக்கின்றோம். இயேசு எல்லாம் நிறைவேறிவிட்டு என்று சொன்ன இயேசு கடின உழைப்பை நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். கடினமாக உழைப்பது, கடினமாக முயற்சி செய்வது, விடாமுயற்சியோடு ஆண்டவரின் திருவுளத்தை நிறைவேற்ற நல்ல பல செயல்களை, இறை ஆட்சியின் மதிப்பீடுகளை நம்முடைய உழைப்பின் மூலம் வெளிப்படுத்திட இந்த நாள் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. பிரியமானவர்களே, இந்த நாள் முழுவதும் சிலுவையை உற்று பார்த்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இன்னும் சிறிது நேரத்தில் நம்ம திருச்சிலுவை ஆராதனையின் வழியாக ஆண்டவர் இயேசுவை நாம் உற்று பார்க்க போகின்றோம். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு முறையும் நாம் சிலுவையை உற்று பார்க்கின்ற போது நம்மிடம் பேசுகின்றார். நான் உன்னை அன்பு செய்கிறேன், நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்று அந்த சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் ஆண்டவர் நம்மை பார்த்து கூறுகின்றார். அதே போன்று எப்பொழுதெல்லாம் நாம் பெரிய பாவத்தை செய்து பல பாவ சூழ்நிலையில் நாம் ஆண்டவரை சிலுவையில் உற்று நோக்குகிறோமோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் இயேசு சிலுவையிலேருந்து என்ன தெரியுமா சொல்றாரு? நான் உன்னை மன்னிக்கிறேன், நான் உன்னை மன்னிக்கிறேன்.
இனி பாவம் செய்யாதே. இதை தான் சிலுவையில் ஆண்டவர் அன்பின் செய்தியினை, மன்னிப்பின் செய்தியினை ஒவ்வொரு முறையும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த அன்பையும் மன்னிப்பையும் கொடுத்த இயேசுவை இந்த சிலுவை ஆராதனையில் நம்ம அவரை ஆராதிக்க வரும்போது, என்னை அன்பு செய்யும் இறைவா, நானும் உன்னை அன்பு செய்கிறேன் என்று அன்பு முத்தம் கொடுப்போம். யூதாசின் முத்தம் அல்ல, அன்னை மரியாள் இயேசுவுக்கு கொடுத்த அந்த முத்தத்தை நாமும் ஆண்டவர் இயேசுவுக்கு, என்னை மன்னித்தீரே இறைவா, இதோ நானும் உன்னை அன்பு செய்கிறேன் ஆண்டவரே என்று அன்பு முத்தத்தை கொடுத்து இயேசுவை போன்று நம்முடைய வாழ்க்கையில சுறுசுறுப்போடு செயல்படுவோம். நாம் நம்முடைய தாகம், ஆன்ம தாகம் பெற்று ஆன்ம வாழ்வை நிறைவாக்கிக் கொள்வோம். எல்லா சூழ்நிலைகளிலும் இயேசுவை போன்று உமது திருவுளம் நிறைவேறட்டும் ஆண்டவர் என்று சொல்லி ஜெபிக்கும் மக்களாக இருப்போம். ஆண்டவர் கொடுத்த இந்த அருமையான வாழ்வை பலருக்கும் பயனுள்ள விதத்திலே எது எப்படி வந்தபோதும் நான் நல்லதுதான் செய்வேன், பிறருக்கு நல்ல பிள்ளையாக இருப்பேன் என்ற உணர்வோடு வாழ்வோம். ஆமேன்.